Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்தங்களி செய்கிறதுக்கு மாவு அரைக்க போகிறோம். எப்படின்னு பார்க்க போகிறோம். டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் எடுத்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு உளுந்தை ஒரு சலவில் போட்டு கடைச்சி எடுத்துக்கோங்க. கடைச்சி எடுத்தப்போ அதில் இருக்க கல் தூசி எல்லாம் வெளியில் வந்துடும். அடுத்து நீங்கள் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசியை சலவில் போட்டு படிச்சுக்கோங்க. அதுலேயும் இருக்க தூசி கல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
ஆன் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து அரிசி நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததை ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. அடுத்து உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதையும் வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுக்கை இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. சுக்கையும் ஏலக்காயும் வறுத்து எடுக்கணும். அது கூட கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க.
சுக்கு ஏலக்காய் ரெண்டையும் லேசாக வறுத்துக்கோங்க.
உளுந்தையும் அரிசியும் வறுத்து இந்த தட்டுக்கு மாற்றியாச்சு. ஏலக்காயும் சுக்கையும் வறுத்தாச்சு. எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இனிமேல் நீங்கள் இதை கடையில் கொடுத்து நல்லா மாவாக அரைச்சி வச்சுக்கோங்க.
வறுத்து வச்சிருந்த உளுந்து, அரிசி, சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் கடையில் கொடுத்து அரைச்சாச்சு. நம்ம வீட்டில் அரைச்சோம்னா இந்த மாதிரி சாஃப்டாக வராது. வீட்டில் அரைக்கணும்னா அரைச்சிக்கோங்க, இல்லை கடையில் கொடுத்து அரைக்கனாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதான் உளுந்தங்களி மாவு செய்யணும். Thank you.